வணக்கம், என் பெயர் அன்பு மீனால், ரிஜிஸ்டர் நம்பர் 507. இன்றைய பாடல் விநாயகர் பாடல். ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா, அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா, கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதம்மா, மா கோலம் இட்டொரு மனைமேல் வந்தால் ஆரத்தி ஆகுதம்மா. கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம், கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். ஓம் அர்த்த விநாயகா, துர்கா விநாயகா, பீமசண்ட விநாயகா, தேகரி விநாயகா, உத்தண்ட விநாயகா, பாஷாமணி விநாயகா, கற்ப விநாயகா, சித்தி விநாயகா, லம்போதர விநாயகா, பூர்ணதந்த விநாயகா, சால கடன்கட விநாயகா, புஷ்பாண்ட விநாயகா, கொண்ட விநாயகா, வேதாவேஷ விநாயகா, ராயபுத்திர விநாயகா, பிரணவ விநாயகா. திசை ஆதி கிழக்கின் முகம் நோக்கி அமர்ந்த சூரிய சந்திரகோடி பிரகாஷ ஓம் வல்லார கணபதி, கபில கணபதி, கணபதி, துண்டி கணபதி, வக்ரதுண்ட கணபதி, மகோத கணபதி, ஹேரம்ப கணபதி, கணநாத கணபதி, விக்னேஷ கணபதி, விக்னாஹர கணபதி, பாலச்சந்திர கணபதி, கற்பகர்ண கணபதி, சேஷ்டராஜ கணபதி, கஜானன கணபதி, மகோத்கட கணபதி. கிழக்கு நோக்கி அமர்ந்த விநாயகா, என் வழக்கு என்று முடியும் வந்தருள்வாய் தும்பிக்கை ஆண்டவா. வெண் பஞ்சில் உருட்டி விநாயகனுக்கு ஒரு மாலை இடுகின்றார், கருமணியை எடுத்து கருணை பொங்கும் விழியாய் வைக்கின்றார். பொறி நூலும் இட்டே களிமண் சிலையில் கணபதியை கண்டார், திருநீரும் பூசி குடையும் வைத்து குலகுரு ஆக்குகின்றார். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம், கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். ஓ வக்ரதுண்ட விநாயகா, ஏகதந்த விநாயகா, திரிமுக விநாயகா, பஞ்சாட்ச விநாயகா, ஹேரம்ப விநாயகா, வரத விநாயகா, மோதக விநாயகா, அபயத விநாயகா, சிம்ஹதுண்ட விநாயகா, கூர்ணிதாச விநாயகா, சிப்ரப்பிரகாச விநாயகா, சிந்தாமணி விநாயகா, தந்தகஸ்த விநாயகா, விசிண்ட்ல விநாயகா, ஊர்தண்டமுண்ட விநாயகா. உயன் குற்ற குறையோடும் இதற்கு முகம் நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் ஞானேச கணபதி, கர்ம கணபதி, யோகேச கணபதி, சித்தி வித்தி கணபதி, சிந்தாமணி கணபதி, புத்தீச கணபதி, மகா கணபதி, பூர்ணானந்த கணபதி, லக்ஷ்மீச கணபதி, சகதேச கணபதி, ஏகதந்த கணபதி, லம்போதர கணபதி, துர்ம் பிரவர்ண கணபதி, சிப்ரப்பிரசாத கணபதி. தெற்கு திசை நோக்கி அருளும் விநாயகா, உனக்கு அர்ச்சனை முடித்து அபிஷேகம் ஆகிறது, மனம் குளிர்வாய் கஜராஜா கருணாகரா. படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணநாதா, நடு நடுவே எங்கள் குறையை சொன்னோம் காதில் கேட்கிறதா. உன் மூஷிக முகமும் என் மனதைப் போலே சின்னஞ்சிறிதல்லவோ, அது கடவுளை தாங்குது எந்தன் மனமோ பாவம் சுமந்ததுவோ. கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம், கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். ஓம் சூலதந்த விநாயகா, கலிப்பிரிய விநாயகா, சதுரதந்த விநாயகா, திரிமுக விநாயகா, சேஷ்ட விநாயகா, கஜ விநாயகா, கால விநாயகா, நாகேஷ விநாயகா, மணிகர்ணிக விநாயகா, ஆஷா விநாயகா, சிருஷ்டி விநாயகா, யக்ஷ விநாயகா, கஜகர்ண விநாயகா, சித்திரகண்ட விநாயகா, மங்கள விநாயகா, மித்ர விநாயகா.
ஆழிசூழ் உலகில் மேற்கு நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் விநாயக கணபதி விகட கணபதி ஆசபூர்ணா கணபதி சும்பிரதேச கணபதி பிரமோத கணபதி மோத கணபதி சுமூக கணபதி துர்முக கணபதி வாஷாவாணி கணபதி பரேஷ கணபதி லாபேஷ கணபதி தரணீதர கணபதி மங்களேஷ கணபதி மூசிக துவேஷ கணபதி மேற்கு நோக்கி அமர்ந்த விநாயகா எமை காத்தருள்வாய் மதகிரிமுக கருணாகா. பாரதம் எழுதிய பண்டிதனுக்கு நாமாவளி சொன்னார். அந்த மூவுலகத்தை காப்பவனுக்கே மூன்றடிதான் இருந்தார். வெண்பட்டு உடுத்தி குட்டி கொண்டு தொழுதோம் கணபதியே, இப்பிறவி கடலின் ஆழம் அறிய கரை சேர்த்தருள்வாயே. கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். ஓமேத விநாயகா பிரமோத விநாயகா சுமூக விநாயகா துர்முக விநாயகா கருணாத விநாயகா ஞான விநாயகா பிராண விநாயகா அபிமுக்த விநாயகா. ஐஸ்வர்ய மலைபொழியும் வடக்கு திக்கு நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாஷ ஓம் மயூரப்ஜ கணபதி ராஜேஷ கணபதி மிருத்யுமேஷ கணபதி ஓம் காரேச கணபதி குணேச கணபதி வரத கணபதி சித்தி புத்திப கணபதி கணேச கணபதி சதுர்பாக கணபதி திருநேத்திர கணபதி கஜமஸ்த கணபதி நிதிப கணபதி கஜகர்ண கணபதி சிந்தாமணி கணபதி. வடக்கு முகம் நோக்கி அமர்ந்த விநாயகா எமக்கென்று இருக்கும் ஓர் கதியும் நீதானே. உனக்கு கோடி நமஸ்காரம் நாமாவளி நிவேதனம் அமர் அர்ப்பணம் சமர்ப்பணம். ஓர் ஆண்டுக்கொரு முறை வந்தருள் புரியும் மத்தி முகத்தோனே, நீ மீண்டும் மீண்டும் எழுந்தருள்வாயே எங்கள் மனையிலே. ஒரு சிறு குறைகள் செய்திருந்தாலும் மன்னித்தருள்வாயே. வந்தேன் இருந்தேன் சந்தோஷம் என அருள்மழை பொழிவாயே. கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம்.